மித்ரன் வாப்பா வா, ஏன் வெளியில நிற்கிற? இது யாரு?
அத்தை, என்ன யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
அத்தையா? யாருப்பா? எனக்கு ஒன்றும் பிடிபடலையே, எங்கேயும் பார்த்த மாதிரியும் முகம் ஞாபகம் இல்லை.
மல்லிகா டீச்சரை நாங்கள் மறக்கல, ஆனால் டீச்சர் எங்களை மறந்துட்டீங்க போல் இருக்கே.
ராம், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்க அத்தை. மல்லிகா டீச்சர்னு சொன்னோடனே கண்டுபிடிச்சிட்டீங்களே.
நீ மட்டும்தான்டா பேரை சொல்லி டீச்சர்னு சொல்கிற ஒரே ஆள் படிக்கிற காலத்தில். அதனால தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு. மற்ற எல்லாரும் பயத்தில் டீச்சர் டீச்சர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ மட்டும்தான் மல்லிகா டீச்சர், மல்லிகா அத்தை, கூட பேரையும் சேர்த்துக்கிட்டு சொல்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தானே. அதே எப்பறம் மறப்பேன்?
பரவாயில்லையே, பிரகாஷை பார்க்கலான்னு வந்த அத்தை.
அவனே அங்கே வரணும்னு தாண்டா கிளம்பிட்டு இருந்தான். அப்பாவும் அம்மாவும் வந்துட்டு போனாங்க காலையிலே பத்திரிக்கை வைக்க.
ஓ, எங்களுக்கு முன்னாடி அவங்க முந்திக்கிட்டாங்களா? பரவாயில்லையே, என்கிட்ட சொல்லவே இல்லை. அம்மா எங்கேயோ போனாங்கன்னு தெரியும், ஆனால் இங்கே தான் வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது அத்தை.
அதெல்லாம் அழைப்பிதழ் வந்துருச்சுப்பா. உன் கல்யாணத்துக்கு அத்தை இல்லாமல?
சரிங்க அத்தை, உங்கள் அண்ணன் அண்ணி வந்து உங்களை அழைச்சிட்டாங்க, நான் என் ஃப்ரெண்டை அழைக்கலான்னு வந்தேன். என் ஃப்ரெண்டு எங்கே?
உள்ளதாண்டா இருக்கான். வா, வெளியிலே நின்று பேசிட்டு இருக்கீங்க, உள்ள வா. ஏண்டா மித்ரன் வந்ததுலேருந்து சைலண்டாவே இருக்கேன்?
அத்தை, அது வந்து
எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி இருக்காதானே. இந்த அத்தைக்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் உண்டு.
அதைத்தான் அத்தை நானும் சொன்னேன். ஒரு பிரச்சனைக்கு முடிவு எங்கே தான் இல்லை சொல்லுங்கள். அவன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியாச்சு, இதெல்லாம் பற்றி இப்போ யோசிக்காதடா, கரைக்கிறவங்க கரைச்சா கல்லும் கரையும்னு சும்மாவா சொன்னாங்க, பார்த்துக்கலாண்டா அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அவன் வந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கான். பிரகாஷை பார்க்க போகணும்னு சொன்னதுலேருந்தே ஃபேஸ் சேஞ்ச் பண்ணிட்டான்.
அவன் கிடக்கிறாராம் விடு. டேய் மித்ரன், இப்போ வர போறியா இல்லையா நீ உள்ள?
வரோம் அத்தை, நீங்கள் போங்க. பிரகாஷை கூப்பிட்டு போகலான்னு தான் வந்தோம். அவனை கொஞ்சம் வர சொல்லுங்கள்.
உள்ள வாங்கடா, இந்த அத்தை நல்லா தான் காப்பி போடுவேன். ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு அவனை கூட்டிட்டு போகலாம், சரியா?
அத்தை நான் ரெடி. மல்லிகா டீச்சர் கையால் காஃபி குடிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு, நான் குடிக்காமல் போயிடுவேனா?
<laughs> வாடா, உனக்கு இல்லாத காஃபியா? வா உள்ள வா. இங்கேயே நின்று யோசிச்சுட்டு இருக்காதீங்க, ரெண்டு பேரும் உள்ள வாங்கன்னா நான் போறேன்.
ஆம், நீ போய் பிரகாஷை பார்த்து சொல்லிட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன்னா. ஏய், இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன், இந்த பிரச்சனையை நான் முடிக்கிறேன்னு சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப இதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை மித்ரன். தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ. நீ ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக ஜாலியாக இதை ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரும் மனசில் இருக்கிறது வெளியில் வரும். புரியுதா? புரியுதுடா. ஆனால் என்ன ஆனா அவனா? வாடா உள்ள. இப்போ நீ வர புரியா இல்லையா? ஒழுங்கா நீ அவனை ஃபேஸ் பண்ணு. அப்போ தான் அவனை நம்ம வழிக்கு கொண்டு வந்து மித்ராவையும் நம்ம வழிக்கு கொண்டு வரலாம். ம் சரிடா. இந்த லட்சணத்தில் இவன் போலீஸ் வேறு, இந்த கேஸையே ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல, இது ஸ்டேஷனில் என்ன கேஸை ஹேண்டில் பண்ணுதுன்னு தெரியல. மச்சான், ஸ்டேஷன் கேஸ் எல்லாம் கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணுறேன். இந்த வீட்டு பிரச்சனையை தான் தீர்க்க முடியல. பொசுக்குன்னு போலீஸ் அசிங்கப்படுத்திட்ட பத்தியா? பின்ன என்னடா நினச்சிட்டு இருக்க? ஆவுனா இந்த பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பித்தாலே ஃபேஸை சேஞ்ச் பண்ணிடுறேன். ஒழுங்கா இருன்னா. ம் பிரதர் சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா கேட்காம இருப்பானா? பெரிய மனுஷன் வேற. ஏய், இப்படியே வயசை கூட்டி விட்றாதடா. உன்னை விட நான் 6 மாதம் தாண்டா பெரிய பையன். ஏதோ முன்னாடியே கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்குன்னு வயசானவன் ஆக்கிடாதடா. நீ நானும் ஒரே செட்டு தான், புரியுதா?
இல்லை இல்லை, நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன்னு. நீ இந்த சின்ன பிள்ளைலாம் என்ன சொல்லுவியே, அண்ணன் கூப்பிட்றா அண்ணன் கூப்பிட்றான்னு. அதே போல் அண்ணன் கூப்பிட்டாலே போச்சு. ஏ சோதிக்கிற பத்தியா? வாங்க அண்ணா, உள்ளே போகலாமா? கேட்கவா போகிறான்? சரி வாங்க தம்பி, உள்ளே போவோம். டேய் ராம், எப்படிடா இருக்க? ஏய் மச்சி, நீ சொல்றா எப்படி இருக்க? சூப்பராக இருக்க மச்சான். என்ன கல்யாணத்துக்கு தான் ஊர் பக்கம் வர தோணுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஃப்ரெண்டுங்களை வந்து பார்க்கணும்னு மச்சானுக்கு என்ன இல்லை. விட்றா விட்றா, வேலை படிப்புன்னு அப்படியே போயிடுச்சு. ஒரு வழியாக கல்யாணத்துக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அடிக்கடி இங்கே தானே இருக்க போகிறோம். டேய் மித்ரன், என்ன ஸ்டேஷன் போலையா? ராம் வந்ததை வச்சு கட் அடிச்சிட்டியா என்ன இன்னைக்கு ஸ்கூலில் கட் அடிக்கிற மாதிரி? அப்புறம் அண்ணன் வந்திருக்காரு. இன்னைக்கு கூட ஸ்டேஷனுக்கு போனா அண்ணனுக்கு என்ன மரியாதை? ஆரம்பிச்சிட்டிங்களாடா அண்ணன் கூப்பிட்றது தம்பின்னு கூப்பிட்றத? உங்கள் தொல்லை இதுக்கப்புறம் தாங்க முடியாதே. சும்மா பேச்சுக்கு சொன்ன மச்சான், சின்ன வயசுல என்ன அண்ணன் கூப்பிட்றா, உன்னை விட நான் பெரியவன், அதுக்குன்னு பப்ளிக் பிளேஸில் அசிங்கப்படுத்துறான். இப்போலாம் கல்யாணம் ஆக போது உனக்கு, நீ பெரிய மனுஷன் ஆகிட்டா வயசாயிடுச்சுன்னு இருக்கான். ஆமாப்பா, நாங்களாம் பேச்சுலர் தான். பாத்தியா, நம்ம செட்டில் உனக்கு தான் கல்யாணம், அதனால நீ தான் பெரிய மனுஷன். அடப்பாவீங்களா, வாடா உள்ளே போகலான்னு கூட்டம். உன்னை பார்க்க தான் வந்தோம். கடைசியில் நீயே வந்து எங்களை வெளியில் பார்க்குற வரைக்கும் இந்த போலீஸ்காரன் என்கிட்ட மொக்க போட்டுட்டு இருக்கான்டா. அவன் அப்படிதான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பான். அவன்கிட்ட பேசினா நேரம் போகிறதே தெரியாது. இந்த ஊரில் எனக்குன்னு இருக்கிறது அவன், அவனுக்குன்னு இருக்கிறது நான். எங்களுக்குன்னு எப்போவாது தாஸ் வந்து எங்கள்கிட்ட பேசுவான். ரொம்ப ஃப்ரெண்டாக இல்லை அவன். அவன் ஒர்க்கு பிஸின்னு மேனேஜ்மெண்ட் ஒர்க்கில் போயிட்டான். விடு மச்சான், இதுக்கப்புறம் இங்கே தானே இருக்கான், ஒரே ஜாலி தான். நீங்கள் இழுக்கிறத பார்த்தா சரியில்லையேடா. ஆமாண்டா, பேச்சுலர் பார்ட்டி வச்சிருக்கோம். டேய் ரொம்ப தைரியம்தான், ஊர்லேயே வச்சிருக்கீங்க. டீச்சருக்கு தெரிஞ்சிச்சு தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுரும். டீச்சருக்கு தெரியாம நைட்டு ஸ்டே பண்ணுறேன்னு சும்மா சொல்லிட்டு வந்துருன்னு. நாளைக்கு தான் அதெல்லாம், இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நீ வா, நாளைக்கு பேச்சுலர் பார்ட்டி. சொல்றீங்க, டீச்சர்ட்ட அடி வாங்காம இருந்தா சரிதான். அங்கேயே தூங்கிடு மச்சான், தெரியாது. வீட்டுக்கு வந்தால் தானே மாட்டுவ, அங்கேயே இருந்தா எப்படி மாட்டுவ? அதுவும் சரிதான், அங்கேயே ஸ்டே பண்ணிடுவோம். ம் சரிடா, எப்படியோ வந்துருங்க. உன்னை பார்த்து இன்விடேஷன் கொடுக்கணுன்றதுக்காக தான் வந்தேன்.
டேய் தம்பி விழுந்துடாதடா, கேமரா பார்க்குறேன் ஃபோனை பார்க்குறேன்ட்டு.
அதெல்லாம் விழ மாட்டேன்க்கா, சூப்பரா எடுப்பேன். பாத்தியா இல்லையா வீடியோ கேமராலாம் எப்படி எடுத்திருக்கேன்னு? உன்னை எப்படி போட்டோ எடுத்திருக்கேன்னு மட்டும் பாரு.
நீலாம் ஃபோன் வச்சிருக்க பத்தியாடா, அதை தான் என்னால் ஜீர்ணிச்சுக்க முடியல. இந்த வயசில் உனக்கு யாரா ஃபோன் வாங்கி கொடுத்தா?
இதெல்லாம் வீட்டில் சொல்லி வாங்கிடுவான்க்கா. நீ வேற ஊருக்கு புதுசா, அதான் உன்னை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்ல எந்த பக்கம் திரும்பினாலும் புள்ளையெல்லாம் கருப்பா இருக்குக்கா. நீ மட்டும் எப்படிக்கா எவ்வளவு சிவப்பா இருக்க?
ஓ, அப்போ இந்த பொண்ணு இந்த ஊர் கிடையாதா, வெளியூரா?
டேய், அதெல்லாம் பிறக்கும் போதே இருக்கிறது தான். இதுக்குன்னு தனியாலாம் எதுவும் பண்ணலை. நீ உன் வேலையை பாரு, போய் நீ வீடியோ எடுக்கிற வேலையை பாரு.
டேய் தம்பி, ஊந்துடாதடா, போனை வச்சிருக்கன்ட்டு பார்த்து நில்லு, கம்பியை பிடிச்சிக்கிட்டு. அதெல்லாம் கரெக்டாக தாம்மா நிக்கிறேன், நீ உன் வேலையை பாரு.
ஏ குருவம்மா, எங்கடி போயிட்டு வர?
யாரு சின்ன அத்தாவா? இங்க சந்தை வரைக்கும் போன அத்தா, வேற வேலை முடிஞ்சு போச்சு, அதான் சரின்னு பஸ் வந்துச்சு, அதில் வந்துக்கிட்டு இருக்கோம். என் மவனை கூட்டிட்டு போனேன், ஃபோனை வச்சுக்கிட்டு கேமராவை எடுக்கிறேன் போட்டோவை எடுக்கிறேன்னு விளாண்டுக்கிட்டு திரியிறான்.
இப்போல்லாம் பிள்ளைவ சோறு இல்லாமல் கூட வந்துருதோ, ஃபோன் இல்லாமல் இருக்க மாட்டேதோ. லேய் கீழே இறங்கடா, ஊந்துருக்குந்துற போறேன்.
அத்தா உன்னை கூட போட்டோ எடுக்கணும்னா சொல்லு, உன்னையும் தாத்தாவையும் சூப்பராக எடுத்துருவோம்.
எங்களெல்லாம் வேணாம் சாமி, நீ அங்கேயே பார்த்து எடுத்துக்கிட்டு இரு.
கட்டு கட்டு, வீடியோவில் உன்னையும் கவர் பண்ணுவோம். கட்டு கட்டு.
ஆத்த நல்லா தெரியுறனாடா.
சூப்பராக தெரியுற அத்தா. நம்ம கேமரா எடுத்தா தப்பாயிடுமா? சூப்பராக இருக்கு.
என்ன திடீர்னு நம்மளை பார்க்குறா? நம்ம பார்க்குறது தெரிஞ்சிருச்சோ?
நான் பின்னாடியே போய் எடுக்கிறேன், அப்பதான் உங்க எல்லாரையும் வீடியோ எடுக்கலாம். இங்க என்ன பாதி பேர் தெரிய மாட்டீங்க.
சரி சரி, பார்த்து பத்திரமா கம்பியை பிடிச்சிட்டு நின்றுடு என்ன.
ம் சரி பாட்டி.
இவன் ஏன் முறைச்சிக்கிட்டே இருக்கா? ம்,
யூஸ்லெஸ். சி, இதுக்குன்னே பஸ்ஸில் ஏறுதுங்க போல.
டேய் தம்பி, இறங்க போகிறோம், பத்திரமா நில்லுன்னா. ஃபோனை உள்ள வைடா. இருமா இன்னும் கொஞ்ச நேரம்.
பொண்ணு பேக்கெல்லாம் எடுங்க, இறங்குவோமா?
நம்மள தான் பார்த்துட்டு இருக்கா. நம்ம வேறு பல்ல காமிச்சிட்டு இருக்கோம். ம், சரி காமிச்சு வைப்போம். இறங்க போறா போல, அதான் எந்திரிச்சிட்டா. ஆனால் ஏன் கோவமா பார்க்குறா?
ஐயோ, இந்த புள்ள கோவமா இருந்து பக்கத்துல நம்ம ஓடிடுவோம். ஆள் எஸ்கேப் ஆயிடுவோம். இல்லைன்னு வச்சுக்கோயேன், வச்சு குமுறு கஞ்சி காய்ச்சிருவாங்க.
என்ன சார் பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க?
ம், என்னையா கேட்குறீங்க?
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி சிரிக்கிறான் பாரு. சி. தம்பி இறங்கலாம் வா, ஸ்டாப்பிங் வந்துருச்சு.
ம், இதோ வரேன் பாட்டி. ஏய், எதுக்குடி இப்போ என்ன அரைஞ்ச?
பொம்பளை பறிக்கி உன்னால அரையாம வேற என்ன பண்ணுவாங்க? பறஞ்சனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ, பஸ்ஸிலே வாங்கியிருக்க வேண்டியது நீ.
ஏய், ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் எங்க வச்சு அரையிறதுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
பொண்ணு என்ன நடந்துட்டு இருக்கு?
அதான் தெரியல சின்ன, இரு பாப்போம்.
ஏய், படித்தவன் மாதிரி இருக்க பார்க்கறதுக்கு பஸ்ஸில் அப்படி பிஹேவ் பண்ணுற. கீழே இறங்கும்போது சரி போனா போது இறங்கிடுவோம் புது ஊராச்சேன்னு பார்த்தா இறங்கும்போது கூட அப்படி பண்ணுற. உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா?
ஏய், நான் எதுவுமே பண்ணல, நான் தான் பண்ண, நீ எப்படி சொல்ற?
எனக்கு தெரியாதா என்ன? பின்னாடி நின்று நீ தான் பல்ல இழிச்சுக்கிட்டே வந்த. உன்னை தவிர யார் பண்ணுவா? அங்கே யார் இருந்தா பண்ணுறதுக்கு?
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஆமாம், தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். சி, நீலாம் ஒரு ஆளு நின்று உனக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன் பாரு.
ஆமா, பெரிய உலக அழகி இவ, இவளை அப்படியே நாங்க இடிச்சிட்டாலும் உரசிட்டாலும். சி போடி.
இப்போடா.
ஏய் வாடா போடான்னு சொன்னா பல்ல உடச்சிருவேன்.
அதே மாதிரி தான் நானும் வாடி போடின்னு சொன்னால் பல்ல உடச்சிருவேன்.
ஐயோ, சண்டை பெருசாயிடும் போட்டிருக்கேன், வாங்க கிட்ட போவோம். ஆ யாரும்மா நீ? ஏமா அப்ப அந்த பையன் சண்டை போட்டுட்டு இருக்க?
வாங்க, நீங்கள் தான் இவங்களோட பாட்டி தாத்தாவா?
இல்லம்மா, தெரிஞ்ச பையன். ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்க? நல்ல பையன் அவன்.
ஆமாம், நல்ல பையன். பஸ்ஸில் வரும்போது பொண்ணுங்களை உரசிக்கிட்டு வர்றது தான் நல்ல பையனுக்கு அழகு. அப்படி தான் வளர்த்துருக்காங்க போல வீட்டில்.
ஏய் தேவையில்லாம என் ஃபேமிலி எல்லாம் இருக்கிற நீ வாயை மூடிட்டு அவ்வளவுதான், பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன்.
இல்லைனா இல்லைனா என்னடா செய்வ? என்னடா செய்வ?
ஏய் அவ்வளவுதான் உனக்கு.
தம்பி வேணாம் தம்பி, அந்த பொண்ணு ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுது, வாங்க போலாம்.
தாத்தா நான் ஒண்ணுமே பண்ணல தாத்தா, அவ தேவையில்லாம அரைஞ்சிட்டு இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கா பொம்பளை பொறுக்கி ரேஞ்சுக்கு.
சொன்னாலும் சொல்லலனாலும் நீ பொம்பளை பொறுக்கிதாண்டா, அதில் உனக்கு என்ன டவுட்டு?
ஏய் அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, வாயை மூடு சொல்லிட்டேன்.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? அப்படிதான்டா நான் பேசுவேன். ஒரு பொண்ணுக்கிட்ட அன்பிஹேவியர் பண்ணிட்டேன், உனக்கு என்ன மரியாதை?
ஏய் அவ்வளவுதான், மண்டைக்கு ஏறுது எல்லாம் எனக்கு.
ஏய், என்னடா ஆச்சு? எங்க அக்கா நின்னு எவன்கிட்டயே ஏழ்ரை வளர்த்துக்கிட்டு இருக்கு.
உங்க அக்கா சும்மாவே ஏரியா பசங்க எல்லாத்தையும் சண்டை போடுவோம், இந்த ஊருக்கு வந்து ஸ்டாப் பண்ணலையாடா.
அதான் எனக்கும் தெரியல. இப்ப அவசரப்பட்டு எவன்கிட்ட சண்டை வளர்த்து தொலைச்சாலோ? ஐயோ, தனியா வந்து சிக்கிட்டேமேடா.
போ போய் கேப்போம் போ.
அக்கா அக்கா வாக்கா போலாம், அம்மா உன்னை கூட்டு வர சொன்னாங்கக்கா.
இந்த மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது. சீ, இதுக்கப்புறம் இவன் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது.
ஐயா நாங்க மட்டும் இவன் மூஞ்ச பார்க்க அப்படியே ஏங்கிட்டு இருக்கோம். போடி, புரிஞ்சுக்காம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, என்ன பிரச்சனைனே தெரியாம.
நீ போடா.
ஏய் நீ போடி போடி.
ஐயே.
அக்கா அக்கா வாக்கா போயிடலாம்.
ஏய் உங்க அக்கா ஒழுங்கா கூட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கோயேன்.
இல்லைனா இல்லைனா என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஏய் பொறுக்கி.
தம்பி வேணாம் தம்பி, விடுங்க தம்பி, போட்டும். டேய் தம்பி, உங்க அக்காவை கூட்டு போடா.
அண்ணா சாரிண்ணா, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனா எங்க அக்கா எப்பயுமே அவசரமா கொஞ்சம் சண்டை போட்டுருவா, அதுக்கப்புறம் தான் அதை ரியலைஸ் பண்ணுவா. ப்ளீஸ்ண்ணா சாரிண்ணா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
தம்பி நீ போ ஃபர்ஸ்ட்.
டேய் வரியா இல்லையாடா? நான் போகிறேன்.
இந்த வரேன்க்கா.
தம்பி யார் தம்பி அந்த பொண்ணு? என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை?
தெரியல பாட்டி, அவ மட்டும் இறங்குனா, அவ மட்டும் அடிச்சா, அவ மட்டும் சண்டை போட்டா, அவ மட்டும் போயிட்டு இருக்கா.
என்ன தம்பி சொல்றீங்க? யார் என்னன்னே தெரியலங்கிறீங்க. நீங்களும் புதுசு, அந்த புள்ள பேசுறத பார்த்தா அவளும் புதுசு. திடீர்னு இறங்கி அடிக்கிற அளவுக்கு நான் என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
அதான் தாத்தா எனக்கு புரியல, மண்டையே காயுது.
சரி வாங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க.
வந்த உடனே மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு எதுக்கு உட்காந்துருக்க? என்ன ஆச்சு? என்ன தம்பி ஏதோ சண்டை கண்டங்கிறான்? என்னம்மா என்ன ஆச்சு சொன்னால் தானே தெரியும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போ. உனக்கு தான் தெரியும்ல, நம்ம ஊருக்கு வந்திருக்கோம். அஞ்சக்கா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அண்ணன் ஃபேமிலி கூட சேர்ந்துருக்காங்க. நம்மளால இங்கே எந்த பிரச்சனைன்னு வரக்கூடாது.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தேன், கொஞ்ச நேரத்தில் ரெக்கவர் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிடா, எதுவாக இருந்தாலும் ஊருக்கு போகிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். நம்ம வேற ஒருத்தவங்க வீட்டில் வந்து இருக்கோம், அதை மனசில் வச்சுக்கன்னு. சரிம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. ஏலட்சுமி, புள்ள அம்மா தூரத்துலேருந்து வந்திருக்கு, அதுக்கு ஒரு காப்பி தண்ணியை குடிக்கணும்லாமா? அதுக்குள்ளே அதுக்கிட்ட வந்து என்னத்தை பேசிகிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைக்கா, வந்தாலே என்ன ஏதுன்னு விசாரிப்போம். தனியாக வந்தால ஊருக்கு வர்றதுக்கு வழியெல்லாம் தெரிஞ்சிச்சான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னத்த ஜாலி தான் போல, பொண்ணுக்கு கல்யாணம், அண்ணன் வேற கிடைச்சிட்டாரு. இந்த கிண்டல் பேச்சு நம்ம அக்ஷயா விட்டு இன்னும் போல பாரு. என் பொண்ணு நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாலே, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து. ஆமாத்த, உங்கள் எல்லாரையும் ரொம்பவே மிஸ் பண்ணேன், என்ன பண்ணுறது? சரி சரி, அதான் வந்துட்டல சீதா கல்யாணத்துக்கு, கொஞ்ச நாள் இங்கே தான் இருப்பேன்னு அம்மா சொன்னா, இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டே போகலான்னு. ம் சரிங்க அத்தை. எங்கே வந்து பார்த்தேன் சீதாக்கா வாழே காணோம். அந்த பக்கம் ரூமில் இருந்தாம்மா. தே உன்னை பார்க்க தான் வரேன்னு என் கூட வந்துக்கிட்டு இருந்தா, நடுவில் யார்ட்டையா பேசிட்டு நின்றுருப்பா. ம் சரிங்க அத்தை. ஊர் பஸ் எல்லாம் வழி தெரிஞ்சுதாம்மா? தனியாக வந்துட்டியே. அத்தை, நான் என்ன சின்ன குழந்தையா வழி தெரியாமல் நிற்கிறதுக்கு? அதெல்லாம் நான் வந்துருவேன் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிடா சரிடா, இந்த காப்பியை குடி, அத்தை போய் சமைக்கிறேன், வந்து சாப்பிட்லான்னு. ம் சரிங்க அத்தை.
பொண்ணு பொண்ணு, இது நம்ம பேத்தி தானே? என்ன மாசமா இருக்கு? 10 நாள் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள யாராலையாச்சும் மாசமா இருக்க முடியுமா?
எனக்கும் தெரியலையே, என்னாச்சு?
வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்போ வந்தீங்க? அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யாருன்னு தெரியுதா இது? கம்முனு ரெடி. எவ்வளோ பெரிய தப்பா பண்ணிட்டு யார் இதுன்னு தெரியுதா, மோர் இது தெரியுதாங்கிறா. யார் கேட்டுட்டு இப்படி பண்ண? என்ன அத்தை, ஏன் அத்தை திட்டுறீங்க? வந்தது வராதுமா?
என்னம்மா மருமவளே, நூறே தான் நாங்க உன்னை திட்டினாலும் போனாலும் அதுக்கு நீ எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லாம இப்படியா பண்றது?
நான் என்னத்த பண்ணேன்? அத்தை, ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளுங்க. இது யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? எனக்கு எப்படி தெரியாம போவும்? நான் வளர்த்த பிள்ளையே, என் பேத்தி, அதுவும் மாசமா இருக்கா. என்னடி பண்ணி வச்சிருக்கீங்க அவளை? என் புள்ள எங்கடி எங்கடி அவன்? அவன் உனக்கு கொடுத்து வச்ச இடம் தான் எல்லாம் இதுக்கு காரணம். என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? ஆ, எவ்வளவு தைரியம், இவ்வளவு புலம்பிக்கிட்டு இருக்க. இங்க ஒருத்தி முறைச்சு பார்த்துட்டு இருக்கா பாரு. என்னடி இதெல்லாம் வயித்துல?
மா, யாரும்மா இவங்க? அத்தை மாமான்னு வேற கூப்பிடுறீங்க.
என்னது யாரா? நம்மள யாருன்னே தெரியல பாருடி பேத்திக்கு.
அம்மா, இவங்க தான் உங்க தாத்தா பாட்டி, உங்க அப்பாவோட அம்மா அப்பா.
பாட்டி தாத்தாவா? ஐ பாட்டி, நல்லா இருக்கீங்களா? தாத்தா எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னது சந்தோஷமா? ஆத்தால மோவலும் என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன மழுப்பிட்டு இருக்கீங்க?
ஏன் பாட்டி என்னாச்சு? என்னை பார்த்தா நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சேன், கடைசியில் இப்படி பேசுகிறீங்க.
சந்தோஷப்படுற மாதிரி அடி நீனும் உங்க ஆத்தக்காரியும் பண்ணி வச்சிருக்கீங்க. என்னடி இது?
என்ன சத்த, ஏன் இப்போ இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அம்மா தண்ணி கெட்டல குடி. என்ன கேட்காம அவளுக்கு நீ பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? என்னடி பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டா என்ன மதிக்காம அவளுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்க? என்னாச்சுமா, ஏன் பாட்டி என்னை திட்டுறாங்க, உன்னையும் திட்டுறாங்க? மித்ரனை கூப்பிட்டா தான் சரி வரும், ரெண்டுத்துக்கும் ஒன்றும் சரி வரல. டேய் மித்ரன், எங்கடா இருக்கேன்?
பாட்டி தாத்தா எப்போ வந்தீங்க?
வாடா நல்லவனே, போலீஸ்காரன் வேற. இதுல என்னடா பண்ணி வச்சிருக்காளுங்க உங்க அம்மாவும் உன் தங்கச்சியும்? இதுல வேற நியாயம் கேட்கற என்னையும் குத்த சொல்லிட்டு இருக்காளுங்க.
ஏன் பாட்டி, அம்மா ஏதாவது தப்பு பண்ணாங்களா? என்னம்மா என்ன பண்ணீங்க?
தம்பி இன்னும் விஷயமே புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா, என்னன்னு கேளு. நீ ஏன் உன் தாத்தா பாட்டிக்கிட்ட? என்னால உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியலப்பா.
அட மக்குங்களா, ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா, நியாயம் கேட்குற நாங்க மக்கா தான் தெரியும். யோ ஃபர்ஸ்ட் வாய முடியா பொண்ணு. அம்மா அந்த பையில எழுதி கேள்வி கேளு முதல்ல. எப்ப பார்த்தாலும் நம்மளை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கிறது.
ஆமா சின்னு, நான் கோவமாவே கேட்கறேன். டேய், 10 நாள் நாங்க ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள எங்க பேத்திக்கு கல்யாணம் பண்ணி மாசமா வேற இருக்கா. அந்த அளவுக்கு நாங்க ஒதுக்கப்பட்டவங்களாயிட்ட மாட்டோம் உங்க குடும்பத்துக்கு.
அடக்கி இருக்குங்களா? இதை தான் மனரம் புலம்பிட்டு இருந்துச்சுங்களா?
ஐயய்ய, தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்களா? ரெண்டு பேருக்கு வயசாச்சே தவிர புத்தி கொஞ்சம் கூட வேலை செய்யாதுல்ல. இதுல வேற ஒரு புள்ளைய பேத்து லவ்வர்ஸ் கப்புள்னு வேற சுத்திக்கிட்டு கிடக்குறீங்க. எப்படி புள்ளைய பேத்தீங்கன்ற கதையை பேரன் என் வாயாலேயா சொல்ல முடியும்? யாருக்காவது 10 நாள்ல கல்யாணம் ஆகி இப்படி வயிற்று தள்ளுற அளவுக்கு புள்ள வருமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனா மாசமா இருக்கிறது உன் தங்கச்சி தானே, அப்புறம் எப்படி மாசமானா?
உங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, இருங்க வரேன். மித்ரா, மித்ரா எங்க இருக்க? மாசமா இருக்கிறது உங்க பேத்தினா, பின்னாடி நிக்கிறது யாருன்னு சொல்லுங்க.
அப்படி யாரை பின்னாடி நிக்க வச்சுட்டு காட்டுறான்? இரு பாக்குறேன். பொண்ணு பொண்ணு திரும்பி பாரேன்.
என்ன சின்னு, என்ன யார் சமாதானம் பண்ணாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன். உன் பேரன் பேத்திக்காக நீ சப்போர்ட் பண்ண வந்துட்டியா என்ன?
திரும்பி பாரியா. எதையோ பண்ணுங்க பா, நான் உள்ள போறேன். அது உங்கள்கிட்டலாம் ஒன்றும் பேசி மாள முடியாது. பாட்டி யார் வீட்டுக்கு வந்திருக்கா பாத்தீங்களா? நம்ம அக்கா கிடைச்சிட்டா பாட்டி. என்னம்மா சொல்ற? தொலைஞ்சு போனவளா கிடைச்சிட்டாளா? ஐயோ என் மனசு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எனக்கு ஃபோன் பண்ணும்போது கூட நீங்க ஏன் சொல்லலை இந்த விஷயத்த? எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருந்தா நானும் அண்ணனும், கடைசியில் பார்த்து நான் தான் மாசமா இருக்கன்ற அளவுக்கு பேசிட்டியா? எப்படிடா இருக்கம்மா இத்தனை வருஷமா நீ இல்லாமல் இந்த வீடே களை வந்து போச்சுடா. ஒரு ஒரு வருஷமா அவளுக்கு பிறந்த நாள் கொண்டாடும் போது ஒன்றும் நினைக்காத நாளே கிடையாது நாங்கள். என் தங்கம் திருப்பி கிடைச்சிட்டியா? இந்த வீட்டு சந்தோஷம் மொத்தமும் திரும்பி வந்துருச்சா? பாட்டி அழுவாதீங்க, இனிமேல் நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தானே இருக்க போகிறேன்.
இவ்வளவு நாள் எங்கடா இருந்த தங்கம்? உன்னை பார்க்காம நாங்களும் இத்தனை வருஷமா எப்படி தவிச்சிட்டோம் தெரியுமா?
ஆமாம் பாட்டி, இதுக்கப்புறம் நான் எங்கேயுமே போக மாட்டேன். பாருங்கள், உங்களுக்கு சர்ப்ரைஸாக 2 குட்டிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
கல்யாணம் ஆகி என் பேத்தி மாசமா இருக்கா, 2 குட்டி சார், ரெட்டை பிள்ளையாடா?
ஆமாம் பாட்டி, அக்காவுக்கும் அம்மா மாதிரியே ரெட்டை குழந்தையா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் அழுவ மாட்டேன், நான் அழுவ மாட்டேன் இதுக்கப்புறம். நான் ஏன் அழுவுறேன்? அழுவுறது எனக்கு பழக்கமே கிடையாது. என் பேத்தி கிடைச்சதுக்கு மட்டும் நான் ஏன் அழுவணும்? நான் சந்தோஷப்படுவேன். இனிமேல் என் பேத்தி பேர பசங்க நான் சந்தோஷமா இருப்பேன்.
அப்படி சொல்லு என் சின்ன குட்டி, என் சின்ன அழுவலாமா?
நான் அழுவ மாட்டேன்.
பாட்டி கண்ணை தொடங்க.
நல்லா இருக்கியாடா? உடம்புலாம் எப்படி இருக்கு? மாசமா இருக்க, கல்யாணம் ஆயிடுச்சு. உன் புருஷன் வந்திருக்காரா? வந்திருக்காங்க பாட்டி, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தாங்க, ஏதோ கூப்பிட்டாருன்னு போயிருக்காங்க. பாட்டி அக்கா வேற யாரும் இல்லை, நம்ம கண்ணகி அத்தையோட அண்ணன் மருமக தானா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கண்ணகியே ரொம்ப நல்ல குணம். அவங்க அண்ணன் பிள்ளைய கட்டியிருக்க, ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாம் பாட்டி, மாப்பிள்ளையும் போலீஸ் தான். நான் சென்னைக்கு மீட்டிங்க்கு போகும்போது தான் மாப்பிள்ளையை பார்த்து பேசினேன். அவர் தான் கூப்பிட்டுட்டு வந்தார். எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு, இனிமேல் நல்ல காலம்தான்.
அப்படியாடா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளையும் போலீஸோ?
ஆமாம் பாட்டி, அவர் என்னோட மேலதிகாரி. மீட்டிங்க்கு போனப்போ தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொன்னாங்க. உனக்கு அந்த கதையெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு உன் பேத்தி கொள்ளு பேரன் எல்லாம் வர்றதை நினச்சி கொண்டாடிக்க.
பின்ன இதை விட இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன ஹாப்பி சொல்லு பார்க்கும்.
சரி பாட்டி, என்னையும் ராம் கூப்பிட்டுருந்தான், நாங்கள் போயிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கே வந்து சேருங்கன்னு நாளைக்கு நலுங்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க பெரியம்மா. அதனால் வந்துருங்க, நீங்கள் வந்தோடனே கையோட கூப்பிட்டு வர சொன்னாங்க.
சரி பேராண்டி, நீ போ, நாங்க வரோம்.
இது அக்ஷயா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டடி.
ஏத்த, நான் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் ஊருக்கு வந்துட்டு போனேன். அதுக்குள்ளே நான் நெடு நெடுன்னு உங்களுக்கு வளர்ந்துட்டேனா?
எல்லாம் ஒரு பேச்சில் சொல்கிறது தான். ஏக்கா, நம்ம ஊர் மரத்தடி மாதிரி இந்த ஊர்லேயும் ஒரு மரத்தடி நல்லா இருக்குல்ல?
டி, நம்ம ஊர் மரத்தடி வேற, இது வேறடி. இது நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற பழைய காலத்து மரம். அதனால நிழல் நல்லா தருது. இங்கே உட்காந்து சாயந்தரம் பூ கட்டிடுவோமா? ஆமாம் பார்த்தீங்களா, ஒன்றும் வெக்கலாம் தெரியல. உள்ளே உட்காந்துருந்தாலும் தெரியல, வெளியில் உட்காந்துருந்தாலும் தெரியல. ஆமாம்மா, சூப்பராக இருக்குது. பஸ்ஸில் வரும்போதே சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், இந்த சிட்டு எங்கே போனா?
தோட்டத்து பக்கம் கொய்யா மரம், மாமரம், புளியா மரம் எல்லாம் இருக்குது. அதில் கூட்டிட்டு போய் பிள்ளைகளுக்கு எல்லாம் பறித்து கொடுத்து நாங்கள் விளாண்டு தின்னுட்டு வரோன்னு சொல்லிட்டு போயிருக்கு. அது என்னைக்கு பெரியவங்க செட்டு கூட சேர்ந்துருக்கு. இதுமா விளையாட்டு புள்ளையா இருக்கா அவ. அவளுக்கு இந்த ஊர் வந்தோடனே நல்லா பிடிச்சி போச்சு. அதனால நல்லா விளாண்டுக்கிட்டு திரியிறா. மாமா நானும் போட்டேம்மா. எடி, ஒரு டாக்டருக்கு படித்த புள்ள மாதிரி அடி பேசுகிற. அம்மா, டாக்டருக்கு படித்தா என்னம்மா, சின்ன பிள்ளைக்கான ஆசை எல்லாம் இருக்க தானே செய்யும். அவளும் ஓடி ஆடி விளையாடணும்னு ஆசையாக இருக்குல்ல, நீ போம்மா. அப்படி சொல்லுங்க அத்தை. சும்மா டாக்டர் டாக்டர்னு சொல்லி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ட்டுனா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பேன். வைத்தியம் பக்கம் கற்றுக்கிட்டு வந்தியா இல்லை அரைகுறையாக தான் வந்திருக்கியா? அம்மா ஏம்மா அசிங்கப்படுத்துற? அப்பா கிட்டே சொல்கிறேன்னா. ஆமாம், பெருசாக இவ போய் சொல்கிறா. அவர்கிட்டே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப தைரியம் தான்மா. எந்த புருஷன் பொண்டாட்டி திட்டுருக்கான் ஒன்றா அப்பா திட்டுறதுக்கு. கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். இப்போ இருந்தால் அடுத்தது உங்கள் அப்பாவுக்கு எனக்கு சண்டை முட்டி விடுற வேலையை பாப்பா. போய் அந்த பிள்ளைய கூட விளையாட போ. சரிம்மா, நான் போய் ரூமில் சீதாக்கா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகிறேன். சரிடி போ.
வாங்கக்கா வாங்க. என்னம்மா எல்லாரும் சாப்பிட்டீங்களா? திருப்தியா?
ஆ, எல்லாரும் சாப்பிட்டா சன்னி. நீங்கள் தான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் நீங்கள்.
ஆமாம்மா, வந்து ஊருக்கு புதுசு இல்லை, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கணும் பேசணும். யாரையாவது பார்த்தா அப்படியே பேசிக்கிட்டு நின்றுறேன், நேரம் போகிறதே தெரிய மாட்டுது.
சரி சரி அண்ணி, எனக்கே போக வெளியில் ஒரே கூச்சமாக இருக்குது. நம்ம இத்தனை வருஷமாக பண்ண தப்பு அப்படி.
அப்படிலாம் நான் நினச்சிட்டு உட்காந்துருக்காத அஞ்சுமா. உன்னை யார் என்ன சொல்ல போறா? நம்ம ராக்கா யாத்தா வந்திருக்காங்க, அவங்க கிட்ட முறைய எல்லாத்தையும் கேட்போம். அதான் உன்னை கூட்டிட்டு போகணும்னு வந்தேன்.
ராக்கா யாத்தாவா? அவங்களுக்கு எல்லாமே தெரியுமாச்சே. சரிங்க அண்ணி, வாங்க போய் நாளைக்கு நலுங்கு வைக்கிற நேரம் எல்லாத்தையும் கேட்போம்.
ம் சரி அஞ்சுமா, நீங்களும் வாங்கம்மா. அப்படியே போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா கேட்டு வச்சுக்கிட்டா தானே ஒருத்தவங்க மறந்தாலும் ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிக்கா சரிக்கா, வரோம் வாங்க. இதுலேயும் நம்மளை விட்டு தராமல் பண்ணுறாங்கல்ல இளிச்சவள. ஆமாக்கா, அதுக்கு ஒரு மனசு வேணும் பாரு. கிராமத்தில் தான் இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். சிட்டியில் எங்கே இந்த மாதிரிலாம் யார் விட்டு கொடுத்து வாழறாங்க? ஆமாக்கா.
டேய் இங்கே பாருடா, வந்ததுலேருந்து பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கியே, என்னதான் கதையை சொல்லி தொலை.
ஒன்றும் இல்லை மச்சான், கேட்காத.
கேட்காத அளவுக்கு அப்படி என்னடா நடந்துச்சு?
கேட்காதன்னு சொல்கிறேன்ல, விட்டுடா.
டேய் நீ வில்லேஜ்க்கு வரணும்னு ஆசைப்பட்டு பைக்கில் வந்த, ஜாலியாக தான் ஃபோன் பேசினேன். அவன் கூட ஏதோ பைக் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் போய் கூட்டு வரலான்னு பிளான் போட்டோம். அப்புறம் நீ ஏன் எங்கள் தாத்தா பாட்டி வராங்க அவங்க கூட வந்துக்கிறேன்னு சொல்லிட்ட. நடுவில் என்னடா நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை மச்சான், நான் அப்புறமா பேசுகிறேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கணும்.
டேய் என்னடா அவன் கேட்கறதுக்கும் பதில் சொல்ல மாட்ற? என்னடா ஆச்சு விக்ரம்? அதுக்கு தான் நான் சொன்னேன் லொக்கேஷன் அனுப்பு நான் வரேன்னு சொன்னேன். தாத்தா பாட்டி ஜாலியானவங்க தான், அவங்க கூட தான் நான் வந்தேன். அப்புறம் என்னடா பிரச்சனை?
ஒன்றும் இல்லை பிரச்சனை. ரூம் எங்கே இருக்குது சொல்லு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு அப்புறமா பேசுகிறேன்.
சரி எதுவும் கேட்க வேணாம் உன்னை, நீ போய் ரெஸ்ட் எடு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக பேசிக்கலாம். சரிடா, அவன் சொல்கிற மாதிரி நீ போய் ரெஸ்ட் எடு, அப்புறமா நம்ம இதை பற்றி பேசுவோம் சரியா? ஆனால் எதுவும் மைண்டில் போட்டு யோசிக்காத.
சரிடா. ராம்கிட்ட எதுவும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவனே ரொம்ப வருஷம் கழித்து ஊருக்கு வந்திருக்கான். அதனால் நம்ம பிரச்சனை எதுவும் சொல்ல தேவையில்ல. யார் டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது? நம்ம இருக்கிறது தெரியாமல் யார் வரா? ராம் வரானோ? நம்ம வேறு இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தா அவன் ஃபீல் பண்ணுவான். ஏந்து போய் பார்ப்போம். இந்த ரூம் வேறு, இந்த டோர் ஒன்று, அதுக்கு அடுத்தது ஒன்று. அந்த ரூமில் யார் இருக்காங்கன்னு தெரிய மாட்டுது, இந்த ரூம்லேயும் யார் இருக்காங்கன்னு தெரிய மாட்டுது. யார்? ஏ விழ போகிற.
பனிமாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ.